ஆமாம், மற்றவர்கள் வீட்டில் நடக்கிற அசுசியான காரியங்க நம்ம வீட்டில் இருக்கிற அதே வயசு பசங்க, மற்ற வீட்டில் இருக்கிறவங்க நம்ம பிள்ளைங்களோட வயசு கொண்ட பசங்க செய்கிற தவறை பார்க்குறப்போ கைத்தட்டி சிரிப்பான் மாறுபாடு உள்ளவன். நான் பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கிறேன், அவன் பிள்ளைய வளர்க்க தவறிட்டான், அவனை ரொம்ப தாழ்த்தி பேசுவான். தெரியாது இவன் பிள்ளை நாளைக்கு அந்த தவறை நாளைக்கு செய்யும், இன்றைக்கி அவன் பிள்ளை செஞ்சிடுச்சு. ஆனால் மாறுபாடில் சந்தித்து விலக்கி ரட்சிக்கப்பட்டவன் எப்படி இருப்பான்னா, அங்கேயே இருதயம் உடஞ்சிரும். ஐயா எனக்கும் 2 பிள்ளை இருக்கு ஐயா, எனக்கும் 3 பிள்ளை இருக்குது, எனக்கும் ஒரு பிள்ளை இருக்குது, என் பிள்ளைய போலத்தான் அந்த பிள்ளை. நான் துதிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் உபவாசிக்கிறேன். ஆண்டவரே எப்படியாவது அந்த வாலிபனை காப்பாற்றுறேன், எப்படியாவது அந்த கன்னிகை காப்பாற்றுறேன், எப்படியாவது அந்த அசுசியான உறவு உடைக்கப்படட்டும், அந்த சகோதரியினுடைய கணவன் இப்படி தாறுமாறான ஜீவன் செய்ய, இப்படி தான் இருக்கும் ஜெபம்லாம். என்ன இப்படி சொன்னால அவளுக்கு தேவைதான், கர்த்தர் அவளுக்கு வாதிச்சிட்டாரு, கர்த்தர் அவளுக்கு காமிச்சு கொடுத்துட்டாரு, எனக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணிட்டாரு. இது மாதிரிலாம் பேசுகிறவங்கெல்லாம் மாறுபாடுல சொந்தது. அவர்களுடைய அவங்களுடைய வலி வேதனை, நம்முடைய வலி வேதனையை எடுத்துக்கொள்கிறவங்க தான் மாறுபாடை சொந்த விட்டைக்கு வந்தவங்க. அதிகப்படியாக சொல்ல மன துருக்கத்தின் அடிப்படையில் ஐயோ எனக்கு மனம் அடித்து கொள்ளுகிறது, மனம் அடித்து கொள்ளும். நான் சர்வசாதாரணமாக உங்கள் சின்ன வார்த்தையில் சொல்கிறேன், எளிமையான வார்த்தையில். தேவ சாயலிலே படைக்கப்பட்ட ஒரு மனுஷன் அவன் இறந்து திரிகிறான். என்கிட்ட சில்லறை நான் கொடுக்கலன்னா என் மனசு என்னை வாதிக்குதுன்னு சொன்ன விசுவாசிகளாம் இருக்காங்க. நான் எங்கே போய் சொல்கிறது இதை? தேவசாயில படைக்கப்பட்ட மனுஷன் அவன் பிச்சை கேட்குறான். அவன் தேவசாயில படைக்கப்பட்ட மனுஷன் அவன் கேட்குற பிச்சை காசு என்கிட்ட இருக்குது, நான் கொடுக்காத போகிற பொழுது என் மனம் வாதிக்குது. இந்த மாதிரி நீதிமான்கள்லாம் கர்த்தர் எனக்கு கொடுத்து ஆசீர்வதிச்சிருக்கார். இதெல்லாம் நம்மெல்லாம் சொல்லியெல்லாம் வளர்க்கல, இது தானாக வந்தது. இப்படிப்பட்டதெல்லாம் மாறுபாடு. அது இது தேவ சாயலில் இருக்கிறது ஒன்று, தேவ சாயல் அற்றதுக்கு விலகி வாழுகிற பொழுது தான் இந்த பக்கம் வரும். கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் தேவ சாயல் அற்றதை விட்டு விலகுனாதான், மாறுபாடை சந்தித்து விலகுனா தான் உங்களுக்கு தேவ சாயலிலே இருக்கிற ஜனங்கள் பட்சத்தில் வருவீங்க. தேவ சாயல் உங்கள் வாழ்க்கையில் தரிக்கப்படும். இதெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு நடக்க வேண்டிய காரியம். இந்த உணர்வு வரலன்னா அபிஷேகம் அழிந்து போயிடும், அணைஞ்சு போயிடும். நான் சபிக்கல, வழியை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஏன் பின்வாங்கி போகிறாங்கன்னா இதுதான் விஷயம். ஜீவியம் சரியில்லை, அந்நிய பாஷையும் நிறுத்திக்குவாங்க, அதுக்கு மேலே வளர மாட்டாங்க, அவங்களே நிறுத்திக்குவாங்க. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? இந்த 1ஆம் தேதியில் இந்த வார்த்தை.